வணக்கம். தருமபுரி மாவட்டம் அதியமான்கோட்டை அருகே முண்டாசு புறவடை பகுதியை சேர்ந்தவர் தான் பாலச்சந்தர், வயது முப்பது. இவருடைய மனைவிதான் பிரியா, வயது இருபத்தி நான்கு. இந்த தம்பதிகளுக்கு ஜஸ்வந்த் வயது ஆறு, தர்ஷன் வயது நான்கு என இரண்டு மகன்கள் உள்ளனர். கணவன் மனைவி இருவருமே ஓசூரில் வெவ்வேறு நிறுவனங்களில் பணியாற்றி வருகிறார்கள். கணவனான பாலச்சந்தர் அங்கேயே தங்கி வேலை செய்து வருகிறார். மனைவியான பிரியா மற்றும் தினமி தினமும் கம்பெனி பஸ்ஸில் வேலைக்கு சென்று வந்திருக்கிறார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பள்ளி விடுமுறை என்பதால் ஜஸ்வந்தும் தர்ஷனும் வீட்டின் அருகே உள்ள மரத்தடியில் விளையாடி கொண்டிருந்தார்கள். சிறிது நேரத்திலேயே சிறுவர்கள் இருவருமே மாயமானதைக் கண்டு அவரது பாட்டியான ஜெயா திடுக்கிட்டார். அவர் பல இடங்களில் தேடி பார்த்தும் தன்னுடைய பேரனை கண்டுபிடிக்க முடியாமதால் உறவினர்களை அழைத்து தேடுமாறு கூறியிருக்கிறார். அவர்கள் சுற்றி பல இடங்களில் தேடிய போது வீட்டிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள காட்டுப்பகுதியில் பாறையின் இடுக்கில் சிறுவர்களான தர்ஷனும் யஷ்வந்தும் இரத்த வெள்ளத்தில் காயங்களுடன் கிடந்துள்ளனர். இதையடுத்து இரண்டு பேரையுமே மீட்டு தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். இதில் தர்ஷன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். ஆறு வயது சிறுவனான ஜஸ்வந்துக்கு மட்டும் தற்போது தொடர்ந்து தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உறவினர்களும் அந்த ஊரை சேர்ந்த மக்களும் மருத்துவமனையில் குவிந்தனர். அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த க கடத்தல் கும்பலை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என அவர் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதனால் போலீசார் உடனடியாக தனிப்படை அமைத்து இந்த வழக்கில் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டனர். அப்போதுதான் பிரியாவின் பக்கத்து வீட்டில் வசித்து வந்த அவருடைய உறவினரான திருமணமாகாத லாரி டிரைவரான வெங்கடேசன் என்பவருக்கும் பிரியாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் தவறான உறவாக மாறியுள்ளது. கணவன் வெளியூரில் வேலை செய்து வருவதால் இவர்கள் இருவரும் அந்த வீட்டில் தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இதனிடையேதான் பிரியா தன்னுடைய காதலனான வெங்கடேசனிடம், தன்னுடைய குழந்தைகள் வளர்ந்து விட்டார்கள், இனிமேல் நாம் இப்படி த தனிமையில் இருப்பதை என்னுடைய குழந்தைகள் பார்த்துவிட்டால் அவர்களுடைய கணவனிடம் சொல்லிவிடுவார்கள், இதனால் நம்மளுடைய விஷயம் வெளியே தெரிந்துவிடும் என கூறியிருக்கிறார். அதனால் இனி நாம் நெருங்கி பழகுவதை நிறுத்திக் கொள்ளலாம் எனவும் கூறியிருக்கிறார். ஆனால் இதனை வெங்கடேசன் மறுத்திருக்கிறார். அவர் பலமுறை பிரியாவை உல்லாசத்துக்கு அழைத்த போதும் பிரியா வர மறுத்திருக்கிறார். அதற்கு காரணமாக தன்னுடைய குழந்தைகளை காட்டியிருக்கிறார். இதோடு நாம் நிறுத்திக் கொள்வோம் என்று பலமுறை சொல்லியும் வெங்கடேசன் கேட்காமல் மீண்டும் மீண்டும் பிரியாவை அழைத்திருக்கிறார். ஆனால் பிரியாவோ தன்னுடைய முடிவிலிருந்து மாறவே இல்லை. இதனால் தன்னுடைய கோபத்தை முழுவதும் அந்த குழந்தைகள் மீது திருப்பி இருக்கிறார் வெங்கடேசன். இந்த குழந்தைகள் உயிரோடு இருப்பதால் தானே பிரியா தன்னுடன் உல்லாசமாக இருக்க மறுக்கிறார். அந்த குழந்தைகளையே கொன்றுவிட்டால் பிரியா தன்னுடன் உல்லாசமாக இருப்பாள் என எண்ணிதான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று அந்த குழந்தைகளை அவன் கடத்திச் சென்று முதலில் தர்ஷனை பாறையில் அடித்து கொலை செய்திருக்கிறார். அதன் பிறகு யஷ்வந்தை கல்லால் தாக்கியிருக்கிறார். அதில் காயமடைந்த சிறுவன் மயங்கியதில் அவனும் விழுந்து விட்டதாக கருதி அப்படியே விட்டு வெங்கடேசன் அங்கிருந்து தப்பி சென்றிருக்கிறார். போகும்போதே அவர் மோப்பநாயிடமிருந்து தப்பிப்பதற்காக தான் கையில் எடுத்துச் சென்ற மிளகாய் பொடிகளை எல்லாம் அந்த பாறை மீது அவர் தூவி விட்டு வந்திருக்கிறார்.
போலீசாரின் துரிதமான விசாரணையில் வெங்கடேசன் தான் கொலை செய்தார் என்பதை கண்டுபிடித்தனர். இதைத் தொடர்ந்து வெங்கடேசனை அதியமான்கோட்டை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது காவல் நிலையத்திலிருந்து தப்பித்து காவல் நிலையத்திற்கு பின்புறம் உள்ள மின் இணைப்பு பாதையில் இருந்த உயர் மின் அழுத்த கம்பத்தில் ஏறி மின் வயரை பிடித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதனால் தூக்கி வீசப்பட்ட வெங்கடேசன் உடல் கருகி படுகாயமடைந்தார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் மற்றும் பொதுமக்கள் அவரை உடனடியாக மீட்டு தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். தற்போது அவருக்கு மருத்துவமனையில் தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. காவல் நிலையத்திலிருந்து ஒரு கொலை குற்றவாளி எப்படி தப்பித்தார் என உயர் அதிகாரிகள் தற்போது தீவிரமான விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.